ஹாய் ஆல், நான் உங்கள் கண்ணம்மா பேசுகிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப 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 வேண்டப்பட்ட இரண்டு நண்பர்களை சந்திக்கக்கூடியதான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அதில் ஒருத்தரை நேரில் சந்தித்தேன், இன்னொருத்தவங்களை வந்து மெசேஜில் பேசும்படியாக ஒரு நல்ல ஒரு ஃபீல். அது ரொம்ப சண்டைலாம் போடக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க. நம்ம school days friends, college days friends எல்லாம் இருக்கும்போது நம்ம நிறைய சண்டை போட்டுப்போம். எந்த அளவுக்கு நம்ம வந்து சோல்மேட்டாக இருக்கோமோ அவங்கக்கிட்ட வந்து ஒரு சில சண்டைகள் நமக்கு வரதான் செய்யும் இல்லைங்களா? அந்த மாதிரி வந்து கொஞ்ச நாளாக வந்து நாங்கள் மெசேஜ் கூட பண்ணிக்காத அளவுக்கு ஒரு சின்ன மனசு கஷ்டத்தில் தான் இருந்தோம். எதனாலும் தெரியல, ப்ராப்பர் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாததுனால ஒரு சின்ன மனக்கசப்பு. அவங்க வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் நாங்கள் ரெண்டு பேருமே வந்து மெசேஜ் பண்ணிக்கிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நேரில் இல்லை, அவ்வளோதான். இதில் இன்னொருத்தவங்க வந்து என்னை இன்றைக்கி நேரில் சந்திக்கும்படியாக ஒரு சான்ஸ் கிடச்சிது. ஸோ அவங்களுக்கு வந்து நாங்கள் சாக்லேட் கொடுத்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். அண்ட் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்க வருஷ கணக்காக நான் பார்க்கல. இன்னும் சொல்லப்போனால் இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுமே வந்து நான் வருஷக்கணக்காக பார்க்காத ஃப்ரெண்ட்ஸ் தான். அதில் ஒருத்தவங்க கிட்ட வந்து ரொம்ப வருஷமாக நான் பேசாமல் இருந்தேன். இன்னொருத்தவங்க ஜஸ்ட் சில நாட்களாக வந்து எங்களுக்குள்ள ஒரு ப்ராப்பர் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாதனால போச்சு. ஃப்ரெண்ட்ஷிப்லேயும் சில சண்டைகள் வரும் இல்லையா, பொசசிவ்னஸ் எப்படி வேணாலும் அதில் சொல்லிக்கலாம். எனக்கு இது தெரிஞ்சு இது பொசசிவ்னஸ் கிடையாது, ஏதோ ஒரு சின்ன மன வருத்தம். அதனால் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்லேருந்து கொஞ்சம் விலகி இருந்தோம். என்னன்னு தெரியல, இந்த வாரத்தில் வந்து ரொம்ப நாளாக பேசாமல் இருந்த சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து என்கிட்ட பேசுகிறாங்க. ஸோ எத்தனை பேருக்கு இப்படியான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இப்படியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் வந்து கடந்து வந்திருக்கீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அது. அது பர்டிகுலராக சொல்லணுன்னா நம்ம வந்து சில சண்டைகளால் தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸை விட்டு பிரிகிறோன்னு இல்லைங்க. பொதுவாகவே வந்து லேடிஸ்க்கு வந்து நம்ம படிச்சிட்டு இருக்க காலத்துலேருந்தே, for example up to 10th standard வரைக்கும் சில ஃப்ரெண்ட்ஸு நம்ம கூட வருவாங்க. அப்புறம் 11th 12th மாறுவாங்க, அப்புறம் காலேஜில் மாறுவாங்க, யூஜி பிஜி, ஸோ இப்படி போயிட்டே இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நியூ ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, ஓல்டு ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் தள்ளி நிற்பாங்க. ஸோ இதெல்லாம் நிறைய நடக்கும். நான் வந்து நிறைய ஸ்கூல்ஸ் மாதிரி படிச்சிருக்கேன். ஏன்னா சின்ன பிள்ளையிலேருந்து எல்கேஜிலேருந்து ஒரு what to say third standard வரைக்கும் ஒரு ஸ்கூலில் படிச்சிருக்கேன். அண்ட் ஃபோர்த் ஃபிஃப்த்து இன்னொரு ஸ்கூல் வேறு ஊருக்கு போயிட்டு படிச்சிருக்கேன். அப்புறம் 6th to 8th standard இன்னொரு ஸ்கூலில் சேர்ந்து படிச்சிருக்கேன். அண்ட் 9th 10th வேறு ஸ்கூலில், அப்புறம் 11th 12th வேறு ஸ்கூலில், அப்புறம் காலேஜு.
அதுக்கப்புறம் பிஜி வந்து வேறு காலேஜில் படித்தேன். அப்புறம் ரிசர்ச் வரச்சு அது வேறு காலேஜில் படித்தேன். இப்படி நிறைய. ஸோ எல்லா இடத்துலையும் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. என்னென்னா ஃப்ரெண்ட்ஷிப்புடைய இம்பார்ட்டன்ஸ் வந்து நமக்கு என்ன தான் தெரிஞ்சிருந்தாலும் கேர்ள்ஸ்க்குன்னு பொதுவாக பார்த்தா அந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப நாள் நம்மளோட ட்ராவல் பண்ண மாட்டாங்க. Because எல்லாருக்கும் வந்து இந்த மேரேஜின்ற ஒரு விஷயம் வருது இல்லைங்களா? ஸோ அந்த மேரேஜில் வரும்பொழுது எல்லாரும் அவங்கவுங்க ஃபேமிலியோட ஹெல்டப் ஆகிடுறாங்க. அண்ட் நம்ம ஃப்ரெண்ட்ஸு வந்து நம்ம ஹஸ்பண்ட் மூலிமா கிடைக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸும் நம்மளோட ட்ராவல் பண்ணுவாங்க. அவங்களும் வந்து ஒரு சில டைமுக்கு அப்புறம் வந்து அவங்க ஃபேமிலின்னு ஹெல்டப் ஆகும்போது அவங்களும் நம்மளை விட்டு பிரிஞ்சு அவங்கவுங்க அவங்கவுங்க ஃபேமிலியை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஈவன் ஜென்ஸுக்குமே அப்படி தான். அதில் வந்து கேர்ள்ஸ் லேடிஸுன்னு வரும்பொழுது ஒரு அப் டு the limit தான். அதுக்கப்புறம் வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து தானாக பிரிஞ்சிடுற மாதிரி தான் இந்த உலகத்தில் அமைஞ்சிருக்கு. அது என்னமோ தெரில, அது சாபமாக என்னன்னு தெரில. லேடிஸ்க்கு அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப நம்மளுடைய லைஃப் டைம் ட்ராவலாக இருக்குதுன்னா அது ஒரு பெரிய விஷயந்தான். ஸோ பார்க்கலனாலும் சரி, கூடவே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, எத்தனையோ வருஷமாக பார்க்காத ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வந்து இன்னமும் நான் வந்து அவங்களோட காண்டாக்டில் இருக்கேன். ஸோ அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமான ஒரு ஃபீல். நிறைய பேருக்கு அந்த ஒரு ஃபீல் கிடைச்சிருக்கும். ஸோ இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி ஏன் சொல்கிறேன்னா, சின்ன வயசுலலாம் எனக்கு ஒரு ஃப்ரெண்டுனா எப்படி, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் நம்ம எப்படி ட்ராவல் பண்ணி போகணும், இதெல்லாம் எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஸோ ஜஸ்ட் லைக் that அப்படியே வேறு வேறு ஸ்கூல் போகும்போது அப்பப்போ அங்கங்கே ஃப்ரெண்ட்ஸு, ஸோ பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பேசாமல் ஆயிடுவாங்க. You will not believe me, என்னுடைய 4th standard 5th standard friends எல்லாரும் என்னை வந்து ஒரு சிலர், எல்லாரும் சொல்ல வரல, என்னை வந்து ஃபேஸ்புக்லேருந்து என்னை ஐடென்டிஃபை பண்ணி என்னோட இப்போ வரைக்கும் காண்டாக்டில் இருக்காங்க. ஸோ that அதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம் எனக்கு. ஏன்னா வந்து அந்த ஏஜில் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்போட இம்பார்ட்டன்ஸ் எனக்கு தெரியாது. பட் இப்போது கண்டிப்பாக அந்த ஃப்ரெண்ட்ஷிப்க்கு ஒரு நல்ல வேல்யூ இருக்குது, அதுக்கான ரெஸ்பெக்ட் நான் தரேன். என்னுடைய என்ன சொல்கிறதுங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸுன்றது கண்டிப்பாக ஒரு சிலர் வந்து ஈவன் ஆஃப்டர் மேரேஜ் கூட வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து வந்துட்டு தான் இருக்காங்க. பலருக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்காம போயிடுறது. இந்த ஃப்ரெண்ட்ஷிப்லேயும் வந்து சோல்மேட்னா ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க நமக்கு. அவங்கள தான் நம்ம வந்து சோல்மேட்டுன்னு சொல்லுவோம். ஸோ அப்படியெல்லாம் வந்து சோல்மேட் வந்து எனக்கும் இருக்காங்க, நிறைய பேருக்கு இருப்பாங்க. அப்படியெல்லாம் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறது வந்து நமக்கு மிகப்பெரிய குடுப்பனங்க அதெல்லாம். ஸோ அப்படி ஃப்ரெண்ட்ஷிப்பெல்லாம் வந்து விட்டுடாதீங்க தயவுசெய்து. அதை எவ்வளோ தூரத்துக்கு கொண்டு போக முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் அதோடு சேர்ந்து ட்ராவல் பண்ணுறதுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குற விஷயம் கூட. சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து நம்மளால் மறக்கவே முடியாதுங்க. நம்ம லைஃப் டைமுக்கு நம்மளால் மறக்கவே முடியாது. அவங்களோட இப்போ காண்டாக்டில் கூட இருக்க மாட்டோம். எனக்கு தெரிஞ்சு 4th 5th படிக்கும்பொழுது நாங்கள் வந்து கான்வெண்ட்டில் படிச்சிருக்கோம். ஸோ நான் படிக்கிறச்ச பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்னால் ரொம்ப எதிரும் புதிருமாக இருப்போம். நாங்கள் வந்து அவ்வளோவா பேசிக்க மாட்டோம். ஒரு மாதிரி கேர்ள்ஸ் வந்து அப்படி ஒதுங்கி இருப்போம், பாய்ஸ் தனியாக ஒதுங்கி இருப்பாங்க. ஸோ எங்கள் ஸ்கூலில் என்ன பண்ணாங்கன்னா, அது வந்து சலேஷியன் ஸ்கூல் தான். ஸோ என்ன பண்ணாங்கன்னா, பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே ஈக்குவல் தான். ஸோ ஏன் நீங்கள் இப்படி ஒரு எண்ணத்தை வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேர்ள் ஒரு பாய், ஒரு கேர்ள் ஒரு பாய் அப்படின்ட்டு ஒரு ஒரு டெஸ்க்லேயுமே அப்படி உட்கார வச்சாங்க. ஸோ நாங்கள் என்ன பண்ணிட்டோம், கேர்ள்ஸ் டு கேர்ள்ஸ் வந்து எங்களால் பேசிக்க முடியாது. ஸோ எங்கள் பக்கத்தில் ரெண்டு சைடுமே பாய்ஸ் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளால் வந்து கேர்ள் கிட்ட பேச முடியாது, வேறு வழியே கிடையாது, அந்த பாய் கிட்ட பேசி தான் ஆகணும். ஸோ ஒரு பர்டிகுலர் பீரியட் வரைக்கும் அப்படி இருந்தோம். அதுக்கப்புறம் வேறு வழி கிடையாது, பசங்க கிட்ட பேசி தான் ஆகணும். ஸோ பேச ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து கேன்டீன்லாம் அந்த பிரேக் டைமில் கேன்டீன்லாம் போகிறச்ச நம்மளுடைய நம்ம பக்கத்தில் உட்காரக்கூடிய நம்ம ஃப்ரெண்டு இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அந்த ஃப்ரெண்டுக்குமே நம்ம வந்து வாங்கி கொடுப்போம். ரொம்ப அந்த பசங்கள்லாம் அந்த பொண்ணுங்களை அவ்வளோ கேர் எடுத்துப்பாங்க, நல்ல ஃப்ரெண்ட்லி மேனரிசமோட அவ்வளோ கேர் எடுத்துப்பாங்க. ஸோ அப்படி வரும்பொழுது it's something different. நம்ம வந்து கேர்ள்ஸ்னால் கேர்ள்ஸ் கிட்ட தான் பேசணும் அப்படியெல்லாம் கிடையாது. பாய்ஸ் வந்து அந்தளவுக்கு கேரிங்காக இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு ஃபோர்த்து ஃபிஃப்த்தில் நான் அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணியிருக்கேன். என்னுடைய செட்டில் படித்தவங்கெல்லாம் கூட அப்படி ஒரு விஷயத்தை கெயின் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு பர்சனாலிட்டி தான் என்னுடைய பார்ட்னராக வந்து உட்காந்தாங்க. ஸோ ரொம்ப சைலண்ட்டாக இருப்பாப்புல அந்த பாய். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட் அந்த ஃபோர்த்து ஃபிஃப்த்துக்கு அதுக்கப்புறம் வந்து அந்த ஸ்கூலில் வந்து தமிழ் மீடியம் தான். ஸோ என்னை வந்து வேறு ஸ்கூலில் போட்டுட்டாங்க. ஸோ தமிழ் மீடியம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ் மீடியம் அங்கே இல்லை அப்படின்றதுனால வேறு ஸ்கூலில் போட்டுட்டாங்க. ஸோ நான் வேறு ஸ்கூலுக்கு போகிறச்ச அந்த பையன் என்ன ஆனான்ட்டு இப்போ வரைக்கும் தெரியாது. பட் ஏதோ ஒன்று மைண்டில் வந்து லைஃப் டைமில் நம்ம எப்பயாவது ஒரு சமயத்தில் அந்த பையனை ஏதாவது ஒரு இடத்துல பாத்திர மாட்டோமா, இல்லை ஃபேஸ்புக்கில் வந்து நம்ம மீட் பண்ணி பேசிட மாட்டோமா அப்படின்லாம் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கேர் எடுத்துப்பான் அவன். ஸோ நானுமே அவனை கேர் எடுத்துப்பேன்னு வரும்போது நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போடு அது போச்சு. அது ஈவன் அந்த ஏஜில் அது க்ரஷ்ன்னு கூட சொல்லலாம். பட் I'm sorry, எனக்கு அதை பற்றி தெரியல. ஸோ ஜோக்ஸ் அப்பார்ட், நான் என்ன சொல்ல வரேன்னா, ஸோ அப்படி ஒரு பர்சனாலிட்டியை வந்து லைஃப்பில் நம்மளால் மறக்க முடியாது. அந்த மாதிரி எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அட்லீஸ்ட் ஒரு பர்சனாவது இருப்பாங்க. அண்ட் அவங்கள நம்ம மிஸ் பண்ணியிருப்போம். தெரியல, பை காட்ஸ் கிரேஸ் நான் வந்து திரும்பவும் அந்த பையனை வந்து மீட் பண்ணுவேனா, மீட் கூட பண்ண வேண்டாம், so and so person hi எப்படி இருக்க அப்படின்றது ஒரு ஜஸ்ட் ஒரு மெசேஜாவோ இல்லை ஃபேஸ்புக்லேயோ பார்த்துட்டனாலே அதில் ஒரு சந்தோஷம் தான் இல்லைங்களா? ஸோ அவ்வளோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ அவனுக்கு நான் நினப்பில் இருப்பேனான்றது எனக்கு தெரியல. பட் என்னோடய நினப்பில் அவன் இருக்கான். He plays a vital role அப்படின்னு சொல்லலாம் அந்த ஏஜில். ஸோ இப்போ வரைக்கும் அந்த பர்சனை வந்து அவன் கேரக்டர், அவன் பர்சனாலிட்டி, அவன் எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு ஜென்டில்மேனாக தான் இருப்பான்னு நினைக்கிறேன். ஸோ தெரியலங்க, அது எத்தனையோ வருஷம் ஆயிடுச்சு. சில ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, நம்ம கூடவே இருப்பாங்க. கடைசியில் வந்து நம்மக்கிட்ட என்னென்ன வேலை ஆகணுமோ எல்லாத்தையும் வாங்கிப்பாங்க. அதுக்கப்புறம் நம்மளை விட்டு ஒதுங்கி நிற்பாங்க. அப்படியும் சில ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க எனக்கு. ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் எப்படின்னா நம்ம கூடவே இருப்பாங்க. ஒரு வேலைக்கு நம்ம போகும்போது அவங்க மனசுக்குள்ளே ஒரு பொறாமை ஏற்பட்டு அந்த பொறாமை நிமித்தமாக வந்து நம்மளை விட்டு தள்ளி நிற்கிறவங்களும் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வழி விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வந்துட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் நான் கெயின் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாருமே கெயின் பண்ணியிருப்பாங்க, எல்லாருமே இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கடந்து வந்திருப்பாங்க. நான் இது பற்றி சொல்லும்பொழுதே உங்களுக்கு உங்களுடைய நினைவுகள், பழைய நினைவுகள் எல்லாம் உங்கள் மைண்டில் வரும்னு நினைக்கிறேன். சில ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, எப்படின்னா ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், அப்படியே நம்மளுடைய ரிசம்பிளன்ஸாகவே இருப்பாங்க. ஆனால் என்ன சொல்கிறது, ஒரு ஈகோ. ஸோ எனக்கு ஈகோ இருக்கா, அவங்களுக்குமே அதே ஈகோ இருக்கும். ஸோ செயிலிங் இந்த சேம் போட் அப்படின்வாங்க. அந்த மாதிரி என்ன சொல்கிறது, என்ன எனக்கு ஈகோ அவனுக்கும் ஈகோ, எனக்கு கோவம் அவங்களுக்கும் கோவம். ஸோ இதெல்லாம் வந்து தடுத்து நிறுத்தும். ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம எவ்வளோ வருஷ காலம் வாழ்ந்துட போகிறோம், சரி போ இதை விட்டு கொடுத்துட்டு தான் போகலாமே அப்படின்னும் பொழுது அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு நல்ல ஒரு வழியில் போகும்னு நினைக்கிறேன். ஸோ இப்படியும் சில ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், Friendship எல்லாருடைய வாழ்க்கையிலையும் வந்து ரொம்ப தேவையான ஒரு விஷயம். அதுக்கு வந்து முழுசாக இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸை ஏர்ன் பண்ணிக்கோங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸை கெயின் பண்ணிக்கோங்க. என்னுடைய ஹஸ்பண்ட் அடிக்கடி சொல்வார், மேக் ஃப்ரெண்ட்ஸ், மேக் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு சின்ன வட்டத்தை போட்டு என் ஃபேமிலி நான் இருந்தவ. ஸோ அப்படி இருக்கும்பொழுது எனக்கு என் ஹஸ்பண்ட் சொன்னது மேக் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்வார். ஸோ எப்போ கேட்டாலும் மேக் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்வார். ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே என்ன தான் இருக்குன்னு தேட ஆரம்பித்தப்போ தான் அதில் அவ்வளோ வேல்யூ இருக்குது, அதில் அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்குது. நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருப்பாங்க. They are my stress பஸ்டர்னு கூட சொல்லலாம். ஸோ எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அப்படி ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னு இருக்கிறவங்க, என் ஹஸ்பண்ட் எனக்கு சொன்ன விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், மேக் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நட்பில் வந்து ரொம்ப அதில் வந்து ஊறி போயிருந்தால் தான் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். ஸோ உண்மையான நட்புகளை சம்பாதிக்கலாம், உண்மையான நண்பர்களோடு பழகலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்து எல்லாரும் இருங்க. என்னுடைய சின்ன அட்வைஸ். ஸோ இந்த காலத்தில் உண்மை நட்பு கிடைக்கிறது ரொம்ப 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 கஷ்டங்க. மிகப்பெரிய கஷ்டமான விஷயம் உண்மையான நட்பு, உண்மையான நண்பர்கள் நமக்கு கிடைக்கிறது. அப்படி உண்மையான நட்பு நமக்கு கிடைச்சிருக்கு, உண்மையான நண்பர்கள் நம்மளை சூழ இருக்கிறாங்கன்னும் பொழுது நிறைய பேர் அதை மிஸ் பண்ணியிருப்போம். ஸோ என்ன பண்ணலாம், நம்ம அந்த மாதிரி மிஸ் ஆன நட்புகளை, மிஸ் ஆன நண்பர்களை வந்து தேடுங்க, திரும்பவும் அவங்கள வந்து கெயின் பண்ண பாருங்கள். நானாக என்னுடைய லைஃப்பில் நானாக எனக்கு வச்சுக்கிட்ட ஒரு வாசகம், கிடைத்து தொலைத்த நட்பை மீண்டும் உயிர்ப்பித்து கொள்ளுங்கள். இப்படி தான் ஒரு சின்ன வாசகத்தை நான் சொல்லி இன்றைய பாட்காஸ்ட்டை நான் முடிக்கிறேன். இதோட நெக்ஸ்ட் எபிசோடில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் கண்ணம்மா வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கிறாள்.